சொத்து விற்பனை ஒப்பந்த பத்திரம், அதாவது சேல் டீட் அக்ரிமெண்ட் என்றால் என்ன, அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன? நிறைய நபர்கள் இந்த ஒரு ஒப்பந்தம் செய்கிறாங்க. ஒரு நிலத்தை வாங்குவதற்கு முன்போ இல்லை விற்பனை செய்வதற்கு முன்போ முழு பணத்தையும் கொடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து இவ்வளவு நாட்களுக்குள் இந்த நிலத்தை நான் உங்களுக்கு விற்கிறேன் இல்லை கிரயம் பண்றேன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை எழுதுறாங்க. நான் பின்னடைவில் அந்த ஒப்பந்தமானது மீறப்படுது. மீறப்படுவதனால் நீதிமன்ற வழக்குகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அப்படி வழக்கு ஆளாக்கப்படும் போது அந்த ஒப்பந்த பத்திரத்துல இதெல்லாம் பரிசீலனை செய்யப்படலை, இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த எழுதப்பட்ட இரு நபர்களுக்கிடையே சாதகமாகவும் பாதகமாகவும் பல விடயங்கள் நடைபெறுவதற்கு சாத்தியக்கூறாக இருக்கு. அப்போ ஒரு விற்பனை பத்திரத்தை, அந்த ஒப்பந்த விற்பனை பத்திரத்தை எழுதும் போது எதெல்லாம் கடைபிடிக்கணும்? முதலாவதாக அந்த விற்பனை சொத்து விற்பனை ஒப்பந்த பத்திரம், அதாவது சேல் டீட் அக்ரிமெண்ட் என்றால் என்ன, எந்த சட்டப்பிரிவின் கீழ் எழுதணும்? இரண்டாவதாக சொத்து விற்பனை ஒப்பந்த பத்திரத்தில் என்னென்ன முக்கிய அந்த வரைமுறைகள் எழுதப்பட்டிருக்கணும்? மூன்றாவதாக அந்த சொத்து விற்பனை ஒப்பந்த பத்திரத்தில் தேவையான விவரங்கள் எதெல்லாம் உள்ளடக்கியிருக்கணும்? அடுத்தபடியாக வேறு என்னென்ன சொத்து விற்பனை பத்திரங்கள் இருக்கு, அதாவது நிலத்துக்கு மட்டும்தான் இருக்கா இல்ல வேற எதுக்காக இருக்கிற எத்தனை வகையான அந்த ஒப்பந்த பத்திரங்கள் இருக்கு? அடுத்தபடியாக என்ன சொல்றோம் அப்படின்னா, அந்த சொத்து விற்பனை ஒப்பந்த பத்திரத்தில் கையெழுத்திடுவதற்கு முன் அந்த எழுதி கொடுப்பவரும் எழுதி வாங்குபவரும், நிலத்தை விற்பவரும் நிலத்தை வாங்குபவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ன? அடுத்தபடியாக இப்படிப்பட்ட இந்த சொத்து ஒரு விற்பனை ஒப்பந்த பத்திரம் எழுதும் போது உண்மையிலேயே அது பதிவு செய்யப்படணுமா, பதிவு செய்யக்கூடாதா, இல்ல பதிவு செய்தாத்தான் செல்லுமா, பதிவு செய்யலனா செல்லாதா? இதற்கு அந்த முத்திரைத்தாள் சட்டமும் அந்த பதிவு சட்டமும் என்ன சொல்லுது என்பதை முழுமையாக இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறணும், இந்த ஒப்பந்தம் அப்படின்னா என்ன? ஒருவர் ஒரு நிலத்தை ஒருத்தருக்கு விற்கும் போது அந்த நிலத்தை வாங்குபவர் முழுமையாக பணத்தை செலுத்தாமல் பகுதி செலுத்திட்டு இத்தனாம் தேதி நம்ம ஒரு நம்மளுடைய கிரைய பத்திரத்தை எழுதுவோம், அது எழுதும்போது மீதி பணத்தை கொடுத்துருதே அப்படின்னு சொல்லி இரண்டு நபர்களுக்கிடையே ஒரு உடன்படிக்கை ஏற்படும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்மொழி உடன்படிக்கையா இருக்கும். அப்ப மனுஷர்களுக்கிடையே ஒரு மனச்சாட்சி இருந்துச்சு, அவங்க அந்த சொல்ல மீறாத ஒரு காலகட்டமாக இருந்துச்சு. இப்ப அப்படி கிடையாது. இங்க ஒண்ணு சொல்லுவாங்க, போற வழியில அதை அப்படியே மாத்தி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்ப அந்த மக்கள் மத்தியில ஒருத்தர் மீது ஒருத்தருக்கான நம்பிக்கை இழந்ததன் விளைவாக, ஏனால் சமீப காலமாக பல ஏமாற்றுகள் நடந்து வருது. பல நபர்கள் உடன் பிறந்த சகோதரர் சகோதரிகளையும் மற்ற தாய் தந்தையும் ஏமாற்றக்கூடிய ஒரு காலகட்டம் இருப்பதனால் ஒருவரை ஒருவர் நம்பக்கூடிய ஒரு சாத்தியம் இன்றளவு இல்லை. அதனால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க அப்படி வாய்மொழி உத்தரவை யாரும் பண்ணாதீங்க, தேவையா, நீங்க ஒப்பந்தம் பண்ணணுமா, நேரடியாக கூட்டிக் கொண்டு போய் சார்பதிவாளர் அலுவலகத்துல ஒரு ஒப்பந்த பத்திரத்தை பதிவு செய்யுங்க. அந்த ஒப்பந்த பத்திரம் பதிவு செய்யும் போது கட்டாயமாக அந்த ஒப்பந்த பத்திரம் எதன்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 54 கீழ் கட்டாயமாக எழுதப்பட்டிருக்கணும். அப்படின்னா நம்ம இந்த சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 54 என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்ப 54 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு சொத்தை எழுதி கொடுப்பவரும் எழுதி வாங்குபவரும் அந்த ஒப்பந்த உடன்படிக்கைக்கு இருக்கக்கூடிய நபர்கள் சுய நினைவோடு இருக்கணும். ரெண்டாவது, அந்த சொத்து மீது எந்த விதமான வழக்குகளும் நிலுவையில் இருக்கக்கூடாது. அந்த சொத்து மீது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து அது தீர்க்கக்கூடியதாக, அந்த சொத்து உண்மையிலேயே வந்து அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கானதுதானா, அவர் தான் அந்த ஒப்பந்த பத்துக்கு உடன்படுகிறாரா என்பதை தெளிவாக ஆராயணும். ஆராயாம எடுத்தங்கவுத்தம்னா அதோடைய முன் அந்த வாரிசுதாரர்கள் யாரு, இது உண்மையிலேயே பாகப்பிரிவினை சொத்தா இல்ல பூர்வீக கிரைய சொத்தா, இதற்கு எதுவும் வில்லங்கங்கள் இருக்கா இல்லையா, இதுக்கான பட்டாக்கள் இவர் பேர்ல தான் இருக்கா, இதோட சிட்டா இவர் பேர்ல தான் இருக்கா, அனுபவம் இவர் பேர்ல தான் இருக்கா, இவர் வேற யாருக்கும் உயில் எழுதி வச்சிருக்காரா, இல்ல தான செட்டில்மெண்ட் எழுதி வச்சிருக்காரா, இல்ல விடுதலை பத்திரங்கள் எழுதி வச்சிருப்பாரா என்பதை எதுவுமே பரிசீலனை செய்யாமல் ஒரு இடம் கிடைக்கு என்பதற்காக ஒருத்தர் வாங்குவதற்கு ஒரு ஒப்பந்தத்தை போடக்கூடாது. போடும் முன் இந்த சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 54 படி நீங்க இவ்வளவு விடயங்களை வந்து நீங்க ஆய்வு செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு முதலாவதாக சொல்லப்படுது. அப்ப விற்பனை ஒப்பந்த பத்திரம் நீங்க எழுதும் போது பொத்தாம் பொதுவா இவர் மேல இருக்க நம்பிக்கையில எழுதக்கூடாது. அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் சட்ட சிக்கல் இருக்கு, என்னெல்லாம் வில்லங்கங்கள் இருக்கு என்பதை தெரிந்து அவற்றிருந்து அதுக்கான ஆவணங்களை வாங்கிக்கிட்டு நீங்க எழுத ஆரம்பிக்கணும் அப்படிங்குது. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொத்து விற்பனை பத்திரம் ஏன் முக்கியமானது, அந்த சொத்து விற்பனை ஒப்பந்த பத்திரம் ஏன் முக்கியமானது அப்படின்னா, முக்கியமானதாக இல்லை அப்படின்னா ஏமாற்றப்படுவீர்கள். அப்ப நீங்க கட்டாயமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இரண்டு நபர்களுக்கிடையே வாய்மொழி ஒப்பந்தம் செய்யாமல் எழுத்து மூலமாக பதிவு ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவது என்றைக்கு இருந்தாலும் நீங்க உங்க பணத்தை மீட்டு வாங்குவதற்கு ஒரு வழிவகை செய்யும். அப்படி இல்லாம அவர்கிட்ட வந்து வாய்மொழி ஒப்பந்தம் பண்ணிட்டு, சரிங்கங்க இனி 3 மாசம் கழிச்சு நம்ம அதை பண்ணிக்கிருவோம், நம்ம விற்பனை பத்திரத்தை எழுதிக்கிருவோம், எழுதும் போது மீத பணத்தை தாரம் நீங்க சொன்னீங்கன்னா 3 மாதத்துக்குள் என்ன வேணாலும் நடக்கலாம். அவர் மனசு மாறலாம், பக்கத்து நிலத்துக்காரன் கூடுதல் காசுக்காக தாரம் சொல்லி அவர் போய் அவன் பேர்ல எழுதி வைக்கலாம், இல்ல அப்புறம் அவர் செத்து போகலாம், இல்ல அவருடைய வாரிசுதாரர்கள் வில்லங்கம் பண்ணலாம். இந்த போல் பல சட்ட சிக்கல்களை ஏற்படுத்துவதற்கு வழிவகை செய்யும். ஆகையால் இந்த விற்பனை ஒப்பந்த பத்திரம் என்பது கட்டாயமாக எழுதப்பட வேண்டிய ஒன்று, அது பதிவு செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஏன் பதிவு செய்யணும் என்பதை அடுத்து நம்ம பார்ப்போம். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விற்பனை ஒப்பந்த பத்திரம் நம்ம எழுதுறோம், அதில் என்னென்ன விவரங்களை குறிப்பிடணும் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுது. அப்ப இதுலயே பாருங்க, அந்த சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 55 தெளிவாக சொல்லப்படுது. ஒரு சொத்தை பரிமாற்றம் செய்வதற்கு நீங்கள் ஒரு ஆவணத்தை எழுதினாலும் அது கிரை ஆவணமாக இருந்தாலும் ஒப்பந்த ஆவணமாக இருந்தாலும் எதெல்லாம் நீங்க குறிப்பிடணும் அப்படின்னா, இந்த சொத்து மீது எந்த விதமான வில்லங்கங்களும் கிடையாது அப்படிங்கிறத குறிப்பிடணும். இந்த சொத்து உங்களுக்கு எப்படி வந்துச்சு என்பதை பாகப்பிரிவினையில் வந்துச்சா, முந்தைய ஆவணத்தின்படி வந்துச்சா, இல்ல நீங்க பூர்வீகமாக வாங்கினதுபடி வந்துச்சா, உங்க அனுபவத்தின்படி வந்துச்சா, பட்டா உங்க பேர்ல இருக்கா என்பதை கட்டாயமாக இந்த சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 55 படி நீங்க கட்டாயமாக குறிப்பிட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லுது. அதற்கு அடுத்து என்னபடியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சொத்து மீது ஏதாவது வில்லங்கங்கள் ஏற்பட்டால் பின்வரும் காலங்கள்ல உங்களுக்கு நான் கொடுத்ததுக்கு அப்புறம் இல்ல இந்த அக்ரிமெண்ட் நம்ம பதிவு செய்ததுக்கு அப்புறம் வில்லங்கங்கள் ஏற்படும் பட்சத்தில் அதற்கு முழு பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கணும். அதுக்கடுத்து இது சம்பந்தமாக இந்த சொத்து சம்பந்தமாக அது வீடாக இருக்கட்டும் இல்ல காடாக இருக்கட்டும், இது சம்பந்தமாக எந்த விதமான வங்கி கடன்களும் கிடையாது. ரெண்டாவது, இந்த சொத்து வரிகளும் நிலுவையில கிடையாது. அப்படி இருப்பது தெரிய வரும் பட்சத்துல அதற்கு முழு பொறுப்பு நானே ஏற்று அதை தீர்த்து வைப்பதற்கு நான் முன் வருவேன். இல்ல இந்த சொத்து ஒப்பந்த பத்திரம் எழுதிய பின்பும் இல்ல பத்திரப்பதிவு நடந்த பின்பும் இது சம்பந்தமாக வில்லங்கங்கள் ஏற்படும் பட்சத்துல அந்த வில்லங்கங்களை என்னுடைய சுய சம்பாத்தியத்தில், என்னுடைய சுய பணத்தில், நான் சம்பாதித்த பணத்தில் அதை நான் தீர்த்து வைக்கிறேன். இது சம்பந்தமாக எந்த விதமான பணமும் உங்கள்கிட்ட இருந்து வாங்க மாட்டேன். அப்படி நான் எழுதி கொடுப்பது முழுக்கையாக போலியான சொத்தாக இருந்து நான் வில்லங்கங்களை மறைத்து உங்களுக்கு எழுதி தரும் பட்சத்தில் அதன் மீது நீங்க ஏற்படும் பண உங்களுக்கு மன உளைச்சலும் நஷ்டம் ஏற்பட்டால், வல்ல வழக்கு செலவுகள் ஏற்பட்டால் அதுக்கு நானே பொறுப்பேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில சாரம்சங்கள் கட்டாயமாக அந்த ஒப்பந்த பத்திரத்திலும் சரி கிரைய பத்திரத்திலும் கட்டாயமாக குறிப்பிடப்படணும். இதைத்தான் அந்த சொத்து பரிமாற்ற சட்டம் 1882 பிரிவு 55 தெளிவாக சொல்லுது. பெரும்பாலும் யாரும் இந்த சட்டப்பிரிவுகளை பின்பற்றுவது கிடையாது. பொத்தாம் பொதுவா அவங்க ஒரு ஆவணத்தை எழுதுவது பிற்காலங்களில் பலவிதமான ஒரு சட்ட சிக்கலுக்கு வழிவகை செய்யுது. சரி, இப்ப சொத்து பத்திரம், அந்த ஒப்பந்த பத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த ஒப்பந்த அக்ரிமெண்ட் டீடு என்பது நிலத்திற்கும் வீடுக்கும் மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு வாகனம் வாங்குவதற்கும் இது ஒப்பந்த பத்திரம் செல்லுபடியாகும். இப்போ ஒரு வாகனத்தை நம்ம வாங்குவதற்கு இத்தனாம் தேதி எனக்கு டெலிவரி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம முன்பணமாக ஒரு 1 லட்சம் ரூபாய் செலுத்திட்டு விநாயகர் சதுர்த்தி இல்லை சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அன்று எனக்கு டெலிவரி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்பணம் செலுத்துறோம். அந்த முன்பணத்தை பெற்றுக்கொண்டு சரியான நேரத்தில் அவர்கள் கொடுக்கல அப்படின்னா அந்த ஒப்பந்த பத்திரத்தை அவர்கள் மீறியதாகவே கருதப்படுது. அப்ப வாகனங்கள் வாங்குவது, நிலங்கள் வாங்குவது, கடை ஒப்பந்தங்கள், இந்த மாதிரி வீடு ஒப்பந்தங்கள், இந்த மாதிரி பல விதங்களுக்கு பல விதமான ஒப்பந்த பத்திரங்கள் இருக்கு. அனைத்து ஒப்பந்த பத்திரங்களும் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். ஏன் பதிவு செய்யப்படணும் என்பதுதான் அடுத்த நம்மளுடைய கேள்வி. ஏன் பதிவு செய்யப்படணும் அப்படின்னா, பிற்காலங்களே அதில் நீதிமன்றத்துக்கு போனாலோ, இல்ல அது சம்பந்தமான வழக்குகள் தொடுக்கப்பட்டாலோ, இல்ல அது சம்பந்தமான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாலோ, இல்ல நீங்க ஏமாற்றப்படும் போது அதை நீங்க வைத்து அவர்கிட்ட இருந்து ரெமிடி நஷ்டேடு கேட்க நீங்க முற்பட்டாலோ, இல்ல நுகர்வோராக நீங்க ஒரு வாகனத்தை வாங்குவதற்கு நீங்க பதிவு செய்யாத ஒரு விற்பனை ஒப்பந்தத்தை வச்சிருக்கீங்க அப்படின்னா அது சம்பந்தமாக நீங்க ஏமாற்றப்பட்டால் நீங்க நுகர்வோருக்கு போவதற்கோ பல விதமான நீதிமன்றங்களை நாடுவதற்கு இந்த ஒப்பந்த பத்திரம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். இதைத்தான் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த விற்பனை ஒப்பந்த நகல் இந்திய முத்திரை சட்டம் 1899 படி கட்டாயமாக முத்திரை அந்த சட்டத்தின்படி அதற்கான பணம் செலுத்தப்பட்டு தீர்வை செலுத்தப்பட்டு அது பதிவு செய்யப்பட்டிருக்கணும். பதிவு செய்யப்படாத ஆவணங்கள் கட்டாயமாக ஒரு நீதிமன்றத்தில் வழக்குக்காக அதை ஒரு சாட்சியமாக நீங்க அதை வைத்து வழக்கு தொடுப்பதற்கு சாத்தியமா கிடையாது. இதைத்தான் அந்த பதிவு சட்டம் 1908 தெளிவாக சொல்லுது. இந்த முத்திரைத்தாள் சட்டம் மற்றும் பதிவு சட்டம் இரண்டின் அடிப்படையில ஒரு ஒப்பந்த பத்திரமானது கட்டாயமாக எந்த ஒரு ஆவணமாக இருந்தாலும் பதிவு செய்யப்படணும். பதிவு செய்யப்படும் பட்சத்தில் தான் அதை வைத்து நீங்க உங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டேடுக்காகவோ நீங்க இழந்த பணத்தை மீட்டெடுப்பதற்கோ வழிவகை செய்யப்படும். அப்ப இந்த சொத்து பரிமாற்ற சட்டம், இந்த முத்திரைத்தாள் சட்டம் மற்றும் பதிவு சட்டம் இதன் அடிப்படையில நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்டையும் வாய்மொழி ஒப்பந்தம் பண்ணாதீங்க. நீங்க 10,000 ரூபா கொடுத்தாலும் சரி, அதற்கேற்றார் போல் ஒரு ஒப்பந்தத்தை வந்து பதிவு செய்யுங்க. அப்போ ஒப்பந்தத்துல என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, இந்த சொத்து பரிமாற்ற சட்டம் பிரிவு 54 படி எழுதி கொடுக்கக்கூடிய நபர் சுய நினைவாகவும் எழுதி வாங்குபவர் சுய நினைவாகவும் இந்த சொத்து அவருக்கு எப்படி வந்துச்சு, அவருடைய பூர்வீகம் என்ன, அந்த ஆவணம் என்ன என்பது கட்டாயமாக பரிசீலனை செய்ய வேண்டும். பிரிவு 55 படி அந்த சொத்தில் வரக்கூடிய வில்லங்கங்களுக்கு நானே பொறுப்பேற்கிறேன் என்று எழுதி கொடுப்பவர் கட்டாயமாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கணும். ரெண்டாவது, இது கட்டாயமாக அந்த முத்திரைத்தாள் சட்டம் மற்றும் பதிவு சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்டிருக்கணும். இதை விட ஒரு முக்கியமானது, இந்த ஒப்பந்தம் எவ்வளவு காலத்திற்கு செல்லுபடியாகும், எந்த காலகட்டத்தில் நான் அதை பரிசீலனை செய்ய, அதாவது அது நீர்த்து போகும் முன், அது ரத்தாகும் முன் நான் வந்து அதை நிலத்தை பதிவு செய்திருக்கிறேன் அப்படிங்கிறது கட்டாயமாக அந்த தேதியை ஒரு 3 மாதமோ 4 மாதமோ இல்லை 1 வருடமோ 2 வருடமோ அந்த தேதியை குறிப்பிட்டு அந்த ஒப்பந்த பத்திரம் எழுதியிருக்கப்பட வேண்டும். தேதி இல்லாமல் அந்த காலை வரமுறை இல்லாத ஒரு பத்திர ஒப்பந்த பத்திரம் கட்டாயமாக எழுதக்கூடாது. அப்படி எழுதினாலும் எழுதி கொடுப்பவருக்கும் சரி, எழுதி வாங்குபவருக்கும் 2 பேருக்குமே அது ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தும். அப்போ ஒரு சொத்தை நீங்க வாங்குவதற்கு முன்பு நீங்க வந்து வாய்மொழியாக யார்ட்டையும் பணத்தை கொடுக்காதீங்க. பணம் கொடுத்து ஏமாந்த நபர்கள் பல நபர்கள். ரெண்டாவது, அந்த அன்ரிஜிஸ்டர்ட் என்று சொல்லக்கூடிய அந்த முத்திரைத்தாள் சட்டத்தின்படியும் பதிவு சட்டத்தின்படியும் முத்திரைத்தாள் பணத்தை கட்டி பதிவு செய்யப்படாத அந்த ஒப்பந்த பத்திரத்தால் அந்த பணம் கொடுத்த நபர் ஏமாந்து நிலத்தையும் விட்டு கொடுத்து வேற ஒரு நபருக்கு பத்திரப்பதிவு நடந்த பின்பும் போராடக்கூடிய ஒரு காலகட்டத்தை நம்ம தினம் தினம் பார்த்துட்டு வரோம். நிறைய நபர்கள் நம்ம தொடர்பு கொண்டு கேட்கிறாங்க. அவர்களுக்கு இணங்க இந்த ஒரு நம்ம ஒரு சேல்ஸ் அக்ரிமெண்ட் டீடு எப்படி எழுதணும், என்னெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கணும் என்பதற்கான இந்த காணொலியை முழு விளக்கமாக பதிவு செஞ்சிருக்கோம். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியை சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.